RK sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பல எலெக்ஷனை பார்த்தவர் நீங்கள். இந்த எலெக்ஷனுடைய மையப்புள்ளியாக எது இருந்தது, எது பேசுபொருளானது, எது பேசுபொருள் ஆகவில்லை, மக்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது? உங்களுடைய கேம்பெயினில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அங்கே ரிப்போர்ட்டிங் அப்போ.
என்ன நடச்சோ இல்லையோ, நம்மளை பயங்கரமாக டயர் அவுட் பண்ணிட்டாங்க. தினம் வந்து புதுசாக விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. 80 நாள் நடந்த, அதாவது இந்த மாதிரி ஒரு மெகா தேர்தல், அதாவது இந்தியாவில் 543 கான்ஸ்டியூன்சி இருக்குது, இல்லை 7000க்கு மேற்பட்ட கான்ஸ்டியூன்சி இருக்குது. அந்த அளவுக்கு யோசிக்க வச்ச ஒரு தேர்தல். அதுவும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி ஃபேஸில் போகுது 57 இடங்கள் தான் தேர்தல் நடக்கிறது. ஒரு 100 100ஆ நடத்தி முடிச்சா கூட ஒரு 5 ஃபேஸில் முடிஞ்சிருக்கும். இது ஜவ்வு மாதிரி இழு இழுன்னு இழுத்து தேவையில்லாமல், அது வந்து இப்போ நக்சல் எஃபெக்டட் ஏரியா, இல்லைனா வடகிழக்கு மாநிலங்கள், இல்லை என்றால் காஷ்மீர், இந்த மாதிரி இடங்கள்ல நிச்சயமாக நீங்கள் வந்து இமீடியட்டாக எல்லா இடத்துலையும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்த முடியாது. அப்போ வடகிழக்கு மாநிலங்களில் வந்து நிச்சயமாக அதுக்கு டைம் எடுக்கும். ஒரு ஃபேஸாவோ ரெண்டு ஃபேஸாவோ நடத்திக்கொள்ளலாம். அது ஃபஸ்ட்டு 2-3 ஃபேஸ்லேயும் வந்து அங்கே முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயும் திடீரென்று டப்பு டப்புன்னு அங்கே முடிச்சிட்டாங்க. பாக்கி இருக்கின்ற இடங்கள்ல வந்து இது ஏதோ பாஜக வந்து ஒரு அட்டவணை கொடுத்த மாதிரியும் தேர்தல் ஆணையம் வந்து அதனுடைய லெட்டர் ஹெட்டில் அதை டைப் பண்ணி சைன் பண்ணி கொடுத்த மாதிரியும் தான் தெரிகிறது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜவ்வு எடுக்கிற மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் என்னன்ற விஷயம் நிச்சயமாக இருக்கிறது. அது லாஜிக் இல்லாத தேர்தல் பல இடங்கள்ல, அதாவது மகாராஷ்டிராவில் வந்து ஒன்றும் பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவே இல்லாத இடம், அங்கே வந்து 5 கட்ட தேர்தல். வெஸ்ட் பெங்காலில் புரியும் 5 கட்ட தேர்தல் ஏன் வெஸ்ட் பெங்கால்னா அனைவருக்கும் புரியும். அது பயங்கரமான ஒரு கான்டெஸ்ட் இருக்கிற இடம். நிச்சயமாக லெஃப்ட் பார்ட்டிஸும் டிஎம்சியும் அதே மாதிரி பிஜேபியும் வந்து ஏறத்தாழ ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற இடம். அங்கே வந்து இப்போ லெஃப்ட்டு கொஞ்சம் அப்படியே தொய்வுற்ற ஒரு நிலையில் காணுகிறது. டிஎம்சியும் பாஜகவும் வந்து பெரிய அளவில் வந்து அவர்கள் வந்து மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ஃபிசிக்கல் கிளாஷாகவே மாறுது. அப்போ நிச்சயமாக 5 கட்டம் என்றெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாக்கி இருக்கிற இடங்கள் இப்போ மகாராஷ்டிரானாலும் சரி, கர்நாடகாவில் 2 கட்ட தேர்தலினுடைய அவசியம் என்ன? இந்த 2 கட்ட தேர்தல்னால இப்போ யாருக்கு பிரச்சனையாகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு பிரச்சனையாகுது. இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. ரெண்டாவதாக தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை. நிச்சயமாக ஒரு நபர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து விட்டால் 1947 நமக்கு வந்து சுதந்திரம் வருகிறது. அதன் பிறகு வந்து ஃபர்ஸ்ட் தேர்தல் வந்து ஆரம்பித்துக் கொண்டு இதுவரையான தேர்தல் 2019 வரையான தேர்தல் வரையான எல்லா தேர்தலையும் எடுத்து, இது கர்நாடகா எலெக்ஷன் உட்பட இருக்கின்ற அனைத்து தேர்தலும் எடுத்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அந்த நபருக்கு தான் நோட்டீஸ் போகும். இங்கே ஒரு பிரதமர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதாவது நரேந்திர மோடி என்று அந்த பேர் சொல்ற கூட பயப்படுகின்ற ஒரு தேர்தல் ஆணையத்தை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதே மாதிரி ஒரு பிரதமர் மேலே அந்த அளவுக்கு பேச்சுகள் பேசுகிறாரு, இது வந்து தடுக்க வேண்டாமா, குஸ்பேட்டியா பல பிள்ளைகளை பெற்றுக் கொள்வார்கள், மங்கள் சூத்ரா வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விடுவார்கள், இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து மாடல் கோடுக்கு எதிரான விஷயங்கள், இதுக்கு வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டாமா? ஏனென்றால் 1999 வந்து பால் தாக்கரே என்ற நபரை வந்து 6 வருடம் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது கூடாது என்று தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஆர்டர் பிறப்பிக்கிறது. அது எங்கே இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து தான் வருது, மாடல் கோடு தான் வருகிறது. மாடல் கோடு என்பது இவர்களுடைய அதிகார பரிதியில் இருக்கிறது. நீங்கள் ஜஸ்டிசபிள் கிடையாது. நீங்கள் ஒரு கோர்ட்டில் போய் நின்றுட்டு மோடி வந்து தவறாக பேசினாருங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கோர்ட் சொல்லும், எப்போ எடுத்துன்னு போயிரு சொல்ல அது சொல்லியிருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட் கூட அதை சொல்லியிருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பாரபட்சமாக இருந்தது. கம்ப்ளீட்டாக பாஜகவினுடைய ஒரு இணை அலுவலகமாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டார்கள். பாஜகவுடைய விக்டரிக்காக அவர்கள் வந்து பிரயத்தி ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரை யார் பாஜகவுக்கு அதிகமாக உழைத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாராயணனோ அதே மாதிரி நம்மளுடைய அண்ணாமலையோ கிடையாது. நிச்சயமாக தேர்தல் ஆணையம் தான் அந்த அளவுக்கு அதிகமாக உழைத்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவதாக பரப்புரைகளை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பரப்புரை, அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி வரை ஒரு பரப்புரை வந்து நாம் வந்து பாஜக தரப்புலேருந்து பார்த்தோம். அதாவது விக்சித் பாரத் 2047. அதே மாதிரி நாங்கள் தான் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தோம், திமுக என்பது ஊழல் கட்சி, இது வந்து வாரிசு அரசியல், இங்கே வந்து ஊழல் அந்த அளவுக்கு இருக்கிறது, ஊழலை நம்ம எதிர்ப்போம் எல்லாம் சொல்லிட்டு முக்கியமான மிக மிக தேவையான கருத்துக்களை வந்து முன்வைத்தார்கள். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் நிச்சயமாக ஊழல் குற்றச்சாட்டுகள் எதுவும் சரி, அது பாஜக சென்ட்ரல் ஆனாலும் சரி, திமுக எங்கே இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் விசாரணை பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் 19க்கு பிறகு அது அந்த பிளேட் அப்படியே மாறுது. மாறி வந்து ஒரு அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் என்று ஆரம்பிக்கிறார்கள். அதன் பிறகு கடைசி கட்டம் வர்றதுக்குள்ளால ஏறத்தாழ ஒரு 700 தடவைக்கு மேலே வந்து காங்கிரஸை வந்து குற்றம் சாட்டுகிறார் நம்மளுடைய பிரதமர். அதே மாதிரி இந்த முஸ்லீம் இந்து முஸ்லீம் என்ற அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு 200க்கு மேற்பட்ட டைம் வந்து ஒரு பிரதமர் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார் அந்த இஷ்யூல மட்டும். அதாவது ஹிந்து கத்திரை மேகே என்று அவர் சொல்லலாம் கூட பல இடங்களில் வந்து அவருடைய அந்த அந்த அர்த்தம் வரும்போது தான் சொல்றார். அதே மாதிரி ஒடிசால வந்து அருவருக்கத்தக்க ஒரு பேச்சு வந்து பேசுறாரு. ஒரு தமிழன் வந்து இங்கிருந்த இந்த சாவியை எடுத்துக்கொண்டு போயிட்டான், அந்த சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடும், ஒரு தமிழன் உங்களை ஆளலாமா என்று தமிழ் மக்களுக்கு எதிராக ஒடியா மக்களை வந்து தூண்டி விடுகிறார். அப்போ பரப்புரைன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அந்த கூட்டணியினுடைய பரப்புரை இதற்கெல்லாம் எதிர்வினையாற்றாமல்
நான் அந்த புள்ளிக்கு தான் வரேன். நீங்க இப்ப பிரதமருடைய பரப்புரை, அவர் பேசிய வசனங்கள் ஒவ்வொரு இடத்துல உள்ளதையெல்லாம் நீங்க சுட்டி காண்பித்து பேசினீர்கள். தேர்தல் ஆணையம் கண்டுக்கல. நீங்க இந்தியா கூட்டணியுடைய பரப்புரை, அவர்களுடைய பரப்புரை எதை மையப்படுத்தி இருந்தது, அது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட போச்சு, அதை எப்படி அதாவது எதிர்கட்சியான அன்று பாஜக வந்து எப்படி அதை கையாண்டது?
இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை, அதாவது காங்கிரஸை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு முக்கியமான கேம்பெயினர்ஸ் தான். ஒன்று வந்து ராகுல் காந்தி, இன்னொன்று வந்து பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்தி நார்த்தில் தான் அதிகமாக இருந்தார்கள். ராகுல் காந்தி அதே இடத்துல வந்து அப்கோர்ஸ் சவுத் இந்தியாவுக்கும் வந்திருந்தார், தமிழ்நாட்டு கூட வந்திருந்தார். கேரளாவில் வந்து வயநாட்டில் அவர் போட்டியிடுறதுனால அங்கேயும் வந்து சென்றார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து அவருடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா பாஜகவினை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அதாவது டிமானிட்டைசேஷனில் ஆரம்பித்து பல விஷயங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது. அதை தாண்டி வந்து அந்த நியாயப்பத்திரா அவர்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோ வந்த பிறகு அதில் தான் கம்ப்ளீட் கவனமும் இருந்தது. அதை வந்து பிரதமர் வந்து திரித்து பேசுனனால, அமித்ஷா திரித்து பேசுனனால அதுக்கு பெரிய ஒரு பப்ளிசிட்டி வருது, அதிகமாக டவுன்லோட் ஆகிறது அந்த காங்கிரஸினுடைய அந்த மேனிஃபெஸ்டோ. அதை வந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு பல இடங்கள்ல, அது சோசியல் மீடியாலாலும் சரி இல்லை பரப்புரைகளாலும் சரி, அதுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. இதை தாண்டி நிச்சயமாக சோசியல் மீடியா கேம்பெயின்ஸ் ரெண்டு கட்சிகளும், அது ரெண்டு தரப்பினரும் வந்து மிக தெளிவாக ஒரு 30 செகண்ட்லேயே ஆனாலும் சரி, 1 மினிட்லேயே ஆனாலும் சரி, மிக தெளிவாக இது பாஜகனுடைய தொழில்நுட்பம் வந்து ஏதோ ஒரு லெவலில் இருக்கிறது. அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸ் ஆனாலும் சரி, ஒரு ஆர்ஜேடி ஆனாலும் சரி, திமுக ஆனாலும் சரி, அனைத்து கட்சிகளும் வந்திருக்கிறதாக நான் பார்க்கிறோம். அப்போ இளைஞர்களை போய் ரீச் பண்ணுறது வந்து ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயமாயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் முதிர்ந்தவர்கள் தான் போய் ரீச் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பலரும் வந்து சீரியல் மட்டும் தான் பார்க்குறாங்க, நியூஸ் பார்க்குறது இல்லை, டிபேட்ஸ் பார்க்குறது இல்லை. அதுவும் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து ஏறத்தாழ அனைத்து மீடியாக்களும் தமிழ்நாட்டு மாத்திரம் ஒரு பெரிய ஒரு ஐலண்டாக இருக்கிறது. அதே மாதிரி கேரளாவும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஐலண்டாக இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற எல்லாமே ஏறத்தாழ ஒரு கோதி மீடியாவை மாறி இன்டர்வியூ என்றால் அது ஒரு ஏதாவது செட்டப் பண்ணுற ஒரு ஸ்கிரிப்டட் விஷயமாக நாம் பார்த்தது இந்த தேர்தல் தான் பார்த்தோம். 70க்கும் மேற்பட்ட இன்டர்வியூ வந்து பிரதமர் வழங்கியிருக்கிறார்.
80 இன்டர்வியூக்கள் கொடுத்திருக்கிறார்.
ஆமாம், 80 இன்டர்வியூ. 80 இன்டர்வியூவில் வந்து நான் சொல்கிறேங்க, இன்னைக்கு சொல்கிறேங்க, 80 இன்டர்வியூ ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸ் தான். 80 அந்த குழுவிட்டு நான் பேசவில்லை. பட் அதில் இருக்கின்ற அட்லீஸ்ட் ஒரு 10 நபர்கள், அந்த ஜேர்னலிஸ்ட் போன அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் அனைவரும் கூறியிருக்கிறார்கள், கேமரா நாம் எடுத்துன்னு போக முடியாது, கேமரா டீம் வர முடியாது. கேமரா டீம் வந்து பிரதமருடைய கேமரா டீம் தான். அவங்க ஃபர்ஸ்ட் கட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க, அதை நீங்கள் பிரசுரம் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து அது அவர்களுக்கு தான், பிஜேபிக்கு தான், பிஜேபி தான். அதாவது நரேந்திர மோடியுடைய ஹேண்டில் இருந்தால் டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து வெளியே வருகிறது. அதே மாதிரி தான் பாக்கி இருக்கின்ற அந்த இது வந்து தொழில்நுட்பம் சார்ந்த விஷயம், இது வந்து எப்படி மக்களை ரீச் பண்ணுற விஷயம். அதை தாண்டி நிச்சயமாக ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு இஷ்யூ எப்படி கையில் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஷ்யூக்கு ஒரு எதிர்வினை எப்படி ஆட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் பல இடங்களில் வந்து பாஜக ஒரு சின்ன ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதானி அம்பானி என்ற அந்த விஷயத்தை வந்து மோடி கையில் எடுத்து சொல்கிறாரு. அதானி அம்பானி என்ற வார்த்தையே வந்து இவர் பேசவில்லை என்று இந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண பிறகு ராகுல் காந்தி பேசவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அது வந்து இம்மீடியட்டாக ஃபேக்ட் செக் பண்ண முடிகிறது, அது இம்மீடியட்டாக தெரிகிறது. அப்படி அவர் செய்யவில்லை, அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே தான் இருக்கிறான்ட்டு. அதில் ஒரு வீடியோ வெளிவருது. அந்த வீடியோ வந்து ஏறத்தாழ வைரலான ஒரு வீடியோ. பயப்படாதீங்க மோடி, நான் கூட இருக்கிறேன், நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, நான் வந்து உங்கள் கூட இருப்பேன் என்று அதானி மேலே அம்பானி மேலே நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்க, நான் கூட இருக்கேன் என்ற அந்த வீடியோ எல்லாம் பெரிய அளவில் அக்செப்டன்ஸ் ஆகுது. அதே மாதிரி பல ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்ஸ். அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன், ஏன்னா இத்தனை பேர் இருக்கிறாங்க. வயநாட்டில் தேர்தல் நடந்த அதே சமயத்தில் வந்து நீங்கள் அமேட்டிலையும் ராய்பரேலியும் அதே மாதிரி அந்த பெல்ட்டில் நீங்கள் தேர்தல் நடத்துனீங்கன்னா ராகுல் காந்திக்கு பெரும் சிக்கல் வந்திருக்கும். ஏனென்றால் வயநாட்டிலேருந்து நீங்கள் வந்து ராய்பரேலி இல்லை என்றால் அமேட்டி போய் சேர்றக்கே வந்து ஒரு நாள் ஆயிரும். இங்கே நீங்கள் ப்ரைவேட் பிளேன் இருந்தால் கூட ப்ரைவேட் பிளேன் போய் அமேட்டியில் இறங்கலாம். பட் அங்கே போய் இறங்கி நீங்கள் வந்து இது பண்ணுறதுக்குள்ள, அதாவது வயநாட்டில் பிளேன் இறங்க முடியாது. நீங்கள் கேலிக்கெட் வந்து தான் பிளேன் எடுக்கணும். அந்த கேலிக்கெட்டில் ஏர்போர்ட் கிடையாது. நீங்கள் கரிப்பூர் வரணும். அங்கேருந்து வர்றக்குள்ளாலே உங்களுக்கு வந்து அரை நாள் ஆயிரும். வயநாட்டிலேருந்து இறங்கி வரக்குள்ளாலே அவ்வளோ டைம் ஆயிரும். அப்போ அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்காக பாருங்க. ரெண்டும் ஒரே இடத்துல ஒரே டைமில் நீங்கள் அறிவிச்சிருந்தீங்கன்னா, ஒன்று ராகுல் காந்தி வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்க வேண்டும், வயநாட்டில் மட்டும் இல்லை நான் வந்து யூபிலையும் கண்டெஸ்ட் பண்ண போறேன் என்று தெளிவாக சொல்லியிருக்க வேண்டும். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பரப்புரை பார்த்தீங்கன்னா, இல்லை என்றால் காங்கிரசினுடைய அந்த காலத்தில் தெரிய தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக வந்து எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை, நான் யூபியில் நிற்க போறேன்னு சொல்லவே இல்லை. ஸோ இங்கே ப்ராசஸ் முடிந்த பிறகுதான் அங்கே வந்து ஆரம்பிக்க போகுது. அது வந்து என்ன மக்களை சீட் பண்ணுற ஒரு நடவடிக்கையாக கூட பார்க்கலாம். என்னை பொறுத்தவரை வந்து அரசியல் கட்சிகள் வந்து இது செய்கிறது வந்து வாடிக்கையான விஷயமா இருக்கிறது. அப்போது அவர் வந்து இங்கே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு காரணம் வருகிறது, சொல்லவே இல்லை. அதை தாண்டி வந்து அடுத்த விஷயம் வந்து அமேட்டியில் நிற்காம ராய்பரேலியில் நின்னது. அமேட்டியில் நின்றதான ஒரு பெரிய சர்க்கஸாக இருக்குவாங்க. ஸ்மிருதி இரானி சர்க்கஸினுடைய ஒரு ராணி. இம்மீடியட்டாக வந்து அவர்கள் வந்து பெரிய இஷ்யூ, தினம் ஒரு இஷ்யூ பண்ணி ஃபோக்கஸ் கம்ப்ளீட் அங்கேயே இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்களா, ஃபோக்கஸ் அமேட்டிலேயே கிடையாது, அமேட்டியிலிருந்து அப்படியே மாறிவிட்டது. பல விஷயங்கள்ல போச்சு. ஆனால் அமேட்டியில் ஃபோக்கஸ் இல்லாமல் போச்சு. அதனால அவர் வந்து ராய்பரேலியில் மாறுறது அடுத்த ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் விஷயமாக பார்க்கிறேன். நிறைய விஷயங்கள், நிறைய படிப்பினைகள், பாஜகவை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு லெசன் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகள்.